சார், இப்போ ஃபிசிக்கல் அசெட்டு நம்ம பேசும்போது நான் வந்து ரியல் எஸ்டேட்டை மட்டும் நான் ஃபோக்கஸ் பண்ணி கேட்கல. ஒரு உதாரணத்துக்காக நான் வந்து ஒரு அடிஷ்னலாக ஒரு வீடு அப்படின்ற ஒரு எக்ஸாம்பிள் நான் கொடுத்தேன். அது இல்லாமல் இப்போ நம்ம ஃபிசிக்கல் அசட்னு பேசும்போது உங்களுக்கு வந்து ரியல் எஸ்டேட் இல்லாமல் கோல்டு இது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம சொல்ல முடியும். ட்ரெடிஷ்னல் மெத்தடு நம்ம நம்மளால் உணர முடியும், நம்மளால் உரிமை கொண்டாட முடியும் அப்படின்றது தான் ஃபிசிக்கல் அசட்டுன்ற நம்ம சொல்கிறோம். இப்போ இனி வரக்கூடிய நாட்களில் வந்து கோல்டில் கூட நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண தேவையில்லை, நீங்கள் வந்து ஃபினான்ஷியல் அசட்டுக்கு உங்களுடைய பணத்தை கொண்டு வாங்க அப்படின்றது சொல்கிறாங்க. பட் அதே நேரத்தில் வந்து சில எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கோல்டு வந்து யார் சொல்கிறதையும் நம்பாதீங்க, என்னைக்கா இருந்தாலும் கோல்டுன்றது தாங்க நிரந்தரம். எல்லா கண்ட்ரியுமே வந்து கோல்டு வந்து எப்படியாவது ரிசர்வ் பண்ணி வைக்கணும்னு நினைக்கும் போது கோல்டு வந்து ஒரு நல்ல ஒரு அசட்டே கிடையாது, இல்லை வந்து ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் அசட்டு கிடையாது அப்படின்னு வாதம் பண்ணுறவங்க பேச்சை கேட்காதீங்க, அவங்க வந்து உண்மையாலேயே வந்து ஒரு நல்ல அட்வைசராக இருக்க மாட்டாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. எது உண்மை?
கோல்டு முதல்ல வாங்குறது ஹிஸ்ட்ரி படி என்னென்னா, அந்த காலத்தில் போர் நடக்கும். ஒரு முந்நூறு வருஷம் முன்னாடி, ஐநூறு வருஷம் முன்னாடி பார்த்தீங்கன்னா, அவுரங்கசீப் படை எடுத்தார். இந்தியாவிலேருந்து பிரிஞ்சது வந்து இப்போது கடைசி இந்தியாவிலேருந்து பிரிஞ்சது பாகிஸ்தான், பாகிஸ்தான்லேருந்து பிரிஞ்சது பங்களாதேஷ். ஸோ நீங்கள் அனுமார் மாதிரி என்ன பண்ணணும்னா, வீடை நீங்கள் தூக்கிட்டு போக முடியாது இந்தியாவிலேருந்து பாகிஸ்தானுக்கோ இல்லை பாகிஸ்தானுக்கு பங்களாதேஷும். ஸோ அதனால அந்த காலத்தில் கோல்டு வச்சுருந்தா கோல்டு எடுத்துகிட்டு அடுத்த அந்த கண்ட்ரிக்கு போயிட்டு நீங்கள் சர்வே பண்ணிக்கலாம். இதுதான் கோல்டுடைய கான்செப்ட். போர் நடந்துக்கிட்டு இருந்தது. இப்போ எத்தனை போர் நடக்குது? எல்லா நாட்டிலையும் போர் நடக்குதா என்ன? So first point. Second point, government ஏன் கோல்டு வாங்குறாங்க? முதல்ல அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். கவர்மெண்ட் வந்து இன்றைக்கி ஆர்பிஐ வந்து ஏழு லட்சம் கோடி கிட்ட closer to the number gold வச்சுருக்காங்க. அதை தவிர ஒரு அறநூற்றம்பது பில்லியன், ஒரு பில்லியன்னா எட்டாயிரத்தி ஐநூறு கோடி, அறநூற்றம்பது பில்லியன் வந்து நம்ம யூஎஸ் டாலர் வச்சுருக்கோம். இது ரெண்டும் நம்ம ரிசர்வ்ஸில் வச்சுருக்கோம். ரிசர்வ்ஸ்னால் என்னது? நம்மளுக்கு தேவைங்கும் போது யூஸ் பண்ணிக்கிறது ரிசர்வ்ஸ், ஃபில் பண்ணுறது ரிசர்வ்ஸ். இந்த கோல்டு நிறைய கவர்மெண்ட்ஸ் வாங்கினதுக்கு காரணம் என்னன்னா, டாலரை மட்டுமே நம்ம நம்பி இருக்கக்கூடாது. ஆல்டர்னேட்டிவாக டாலருக்கு என்ன இருக்குன்னு இந்திக்கு அது கோல்டு. அதனால சென்ட்ரல் பேங்க்ஸ் நிறைய கோல்டு வாங்கினதுனால தான் லாஸ்ட் ஃபியூ இயர்ஸாக, ஏன்னா போர்லாம் நடந்தது இல்லையா, ரஷ்யா போர்லாம் வந்ததுனால every country they are afraid to buy the U S dollars. அதுக்கு பதிலாக கோல்டு வாங்கி வச்சுட்டாங்க. இதுதான் பழைய சினாரியோவும் புது சினாரியோ.
இந்தியா விடுங்க சார், சைனாவே நிறைய வாங்குறாங்கன்றாங்களே.
சைனா ரெகுலராக வாங்கிட்டு இருக்கு because they want to dump U S dollars and buy gold so that ஒரு ஆல்டர்னேட்டிவ் கரன்சியாக அவங்க பார்க்குறாங்க. இப்போ நம்மளுடைய முதலீட்டுக்கு வருவோம். ஹிஸ்ட்ரியை விட்டுடுவோம், ப்ரெசென்ட்டை விட்டுடுவோம். கோல்டுங்கிறது ஒரு ஓல்டு, ஓல்டு is gold கிடையாது. இன்னைக்கு என்னன்னா, நீங்கள் ஒரு புத்திசாலியாக இருந்தால் உங்களுக்கு கோல்டு தானே முதலீடு பண்ணணும். கோல்டில் முதலீடு பண்ணலாம், கோல்டில் முதலீடு பண்ணலாம், சில்வரில் முதலீடு பண்ணலாம், க்ரூட் ஆயிலில் முதலீடு பண்ணலாம், அலுமினியத்தில் பண்ணலாம், காப்பரில் பண்ணலாம், ஜிங்க்கில் பண்ணலாம். கோல்டுங்கிறது ஒரு கமாடிட்டி, அது முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்றைக்கி கோல்டு மாதிரி சில்வர். இன்னைக்கு நீங்கள் ஃபைவ் ஜி ஃபோன் யூஸ் பண்ணுறீங்க, அதுக்கு சில்வர் வேணும். இவி வெஹிக்கிள்ஸ் யூஸ் பண்ணுறீங்க இல்லையா, காரில் போகிறீங்களே, அதுக்கு சில்வர் வேணும். இன்றைக்கி சோலார் பிளான்ட் யூஸ் பண்ணுறீங்க இல்லையா, அதுக்கு சில்வர் வேணும். நீ இண்டஸ்ட்ரியல் யூசேஜுக்கு நிறைய சில்வர் வேணும். சில்வருடைய பயன்பாடு நெக்ஸ்ட் பத்து வருஷத்தில் எங்கேயோ போகுது. நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு புத்திசாலியாக இருந்தால் கோல்டு, சில்வர் எல்லா கமாடிட்டியும் சேர்த்தா மாதிரி நீங்கள் mutualfunds மூலமாக முதலீடு பண்ணிக்க முடியும். கோல்டில் பத்து பர்சன்ட் ரிட்டர்ன்ஸ் கொடுத்தா இதுவும் பத்து பர்சன்ட் தான் கொடுக்கும். கோல்டில் மைனஸ் பத்து பர்சன்ட் கொடுத்தா இதுவும் பத்து மைனஸ் பத்து பர்சன்ட் தான் கொடுக்கும். எந்த மாற்றமும் கிடையாது. இதில் என்ன அட்வான்டேஜ்? ஜிஎஸ்டி கட்ட வேணாம். நீங்கள் ஃபிசிக்கலாக கோல்டு வாங்கினா ஜிஎஸ்டி கொடுக்கணும், வாங்கும் போதும் ஜிஎஸ்டி கொடுக்கணும், விற்கும் போதும் ஜிஎஸ்டி கொடுக்கணும். இதில் ஜிஎஸ்டி கொடுக்குறது.
ஆனா இதுல டச் அண்ட் ஃபீல் இருக்குல்ல.
இந்த எமோஷ்னலுக்கே I don't have an answer. But if you want to invest in gold, you can always do through mutual fund. You can always buy an E T F. You can always buy gold with silver. ரெண்டுத்தையும் சேர்த்து வாங்க முடியும். நீங்கள் இங்கே ஒரு பத்தாயிரம், அங்கே ஒரு ரெண்டாயிரம். அதான் சார், ஆயிரத்தில் கோல்டு வாங்குகிறோம், மீன்ஸ் லட்சத்தில் கோல்டு வாங்குகிறோம், கோடியில் ரியல் எஸ்டேட் வாங்குகிறோம், ஆயிரம் ரூபாயில் mutualfunds வாங்கலாம்னு சொல்கிறோம்.
ஆனா நீங்க எப்படி சொல்றீங்க சார், பணக்காரவங்க எல்லாருமே வந்து ரியல் எஸ்டேட்ல தான் இன்வெஸ்ட் பண்றாங்க. நீங்க சொல்ற மாதிரி ஃபினான்ஷியல் அசெட்ல வந்து ஒரு சர்டன் அமௌண்ட் வந்து இன்வெஸ்ட் பண்றாங்களே தவிர, மோஸ்ட்லி வந்து அவங்க என்ன பண்றாங்கன்னா, ரியல் எஸ்டேட்டை தான் ஒரு ஃபோக்கஸ் பாயிண்டா பார்த்து ரியல் எஸ்டேட்ல வந்து இன்வெஸ்ட் பண்றாங்க. அதுவும் ஃபிளாட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றாங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
பணக்காரவங்க பண்ணுறாங்க. நம்ம ஆடியன்ஸ் எல்லாம் பணக்காரங்களான்னு முதல்ல பார்க்கணும். விச்
இல்ல, நம்ம ஆடியன்ஸ்னு பேச வேணாம், யதார்த்தமான உண்மை என்ன?
யதார்த்தான யதார்த்தமான உண்மை, இன்னைக்கு சாமானியன் வீடே வாங்க முடியாதுங்கிறது தான் உண்மை. நீங்கள் அஃபோர்டபிலிட்டி ஐம்பது லட்சம், ஒரு கோடி, ரெண்டு கோடி, மூணு கோடி யார்கிட்ட இருக்கு? சாமானியன்ட்ட இல்லையே. பணக்காரவங்க இருக்காங்கன்னா பல்லு இருக்கிறவன் போகடா சாப்பிட்றான். சிம்பிள். அப்பா பணம் வச்சிருப்பாரு, அம்மா பணம் வச்சிருப்பாரு, அவன் பிஸ்னஸ்ல நல்லா பண்ணியிருப்பான், அவன் நல்லா படிச்சிருப்பான், நல்லா வந்திருப்பான், நிறைய வருமானம் வந்திருக்கும், லக்கி பாஸ்கராக இருந்திருப்பாரு. அவருக்கு பணம் இருக்கு. அவரு என்ன சொசைட்டி இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காகவே இல்லை அவருக்கு உண்மையாகவே தேவை இருந்து அவருக்கு பணம் இருக்கு, அவர் வாங்குறாரு. அவர் எக்ஸ்ட்ராபுலேட் பண்ணிட்டு
இல்ல, பணம் இருக்குன்றதுக்காக வாங்குறத தாண்டி அதுல நல்ல ரிட்டர்ன்ஸ் வரும், ஒரு ஃபியூச்சர் அஸ்பெக்டை மைண்ட்ல வச்சு தானே வாங்குவாங்க.
ஸோ வீடுங்கிறது வந்து நம்ம வாழறதுக்கு இருக்கக்கூடிய இடம். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸாக பார்க்கக்கூடாதுங்கிறது நம்ம நிறைய இடத்துல சொல்லியிருக்கோம். நிறைய ஆக்டர் வீடை விற்று வாங்கின பணம் கூடி கூடி விற்க முடியாத நிறைய பாலிவுட் ஆக்டர்ஸ் நம்ம பா மும்பையில் பார்த்துருக்கோம், சென்னையில் பார்த்துருக்கோம். ஸோ வீடுங்கிறது வந்து ஒரு பெரிய முதலீடு கிடையாது. வீடுங்கிறது நம்ம இருக்கக்கூடிய இடங்கிறது தான் என்னுடைய கருத்து. எல்லாம் பழைய ரிட்டர்ன்ஸை பார்த்துட்டு பண்ணுறாங்க. ரெண்டாயிரத்தி பத்துக்கு முன்னாடி வாங்கியிருந்தீங்கன்னா அதோடைய விலை வேறு, ரெண்டாயிரத்தி பத்துக்கு அப்புறம் நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா அதோடைய விலை வேறு. அப்படின்னா என்னென்னா, ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் ப்ராப்பர்ட்டி நல்லா அப்ரிஷியேட் ஆச்சு. ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து ப்ராப்பர்ட்டி அப்ரிஷியேட் ஆகல, ப்ரைஸு அப்படியே இருக்குது. ஸோ என்ன அர்த்தம்னா, அதுக்கு உங்களுக்கு ரெண்ட்டும் வந்தது, ப்ராப்பர்ட்டியும் அப்ரிஷியேட் ஆச்சு. அது ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும். ரெண்டாயிரத்தி பத்தில் ப்ராப்பர்ட்டி பீக் ஆயிடுச்சு. ரெண்ட்டு நீங்கள் கொடுத்த இருபதாயிரரூவா ரெண்ட்டு நாற்பதாயிரம் ஆலையே, நாற்பதாயிரம் ரெண்ட்டு ஒரு லட்சம் ஆலையே, ஒரு லட்சம் ரெண்ட்டு எப்போ ரெண்டு லட்சம் ஆச்சு, எத்தனை வருஷம் ஆச்சு? ஸோ ரெண்ட்டு மேலே போகல. எங்கே ரெண்ட்டு மேலே போகலையோ, which means property has not அப்ரிஷியேட்டட்ங்கிறது தான் என்னுடைய கருத்து.
சார், இப்போ ஃபிசிக்கல் அசெட்லேருந்து இப்போ ஃபினான்ஷியல் அசெட்டுக்கு நம்ம மாறணும் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து பில்ட் ஆகிட்டு இருக்கு. இப்போ யாரெல்லாம் வந்து ஒரு ரெண்டு வீடு வச்சுருக்காங்களோ, அவங்க வந்து மூணாவது ஒரு வீடு வாங்காமல், இல்லை ஒரு வீடு வச்சுருக்கவங்க அடிஷ்னலாக இன்னொரு வீடு வாங்காமல், அதை வந்து ஃபினான்ஷியல் ப்ராடக்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படின்றது, ஒரு லாங் டேர்முக்கு இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படின்றது ஒரு வெல்த் கிரியேஷனுக்கு ஒரு பெரிய அளவில் உதவ உதவும் அப்படின்றது சொல்கிறாங்க. இப்போ ஃபினான்ஷியல் அசெட்டுக்கு மூவ் ஆக வேண்டிய தேவை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எல்லாத்துக்குமே வந்திருக்கா? இல்லை யார் யாருக்கு இது வந்திருக்கு?
ஸோ ஏற்கனவே வீடு இருக்குன்னு சொல்கிறீங்க. மூணு வீடு இருந்தாலும் நீங்கள் ஒரு வீட்டில் தானே தங்க போகிறீங்க. மூணு வீட்லேயும் போய் இருக்க போகிறது இல்லைல்ல.
இல்லை, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸஸ்க்காக அடிஷ்னலாக வீடு வாங்குறது அப்படின்றது ஒரு தவறான முடிவு. அந்த பணத்தை நீங்கள் வந்து ஃபினான்ஷியல் ப்ராடக்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா அது உங்களுக்கு இன்னும் பெட்டரான ரிட்டர்னை தரும். அதனால வந்து ஃபினான்ஷியல் அசெட்ஸுக்கு உங்களுடைய ஃபிசிக்கல் அசெட்டை வந்து மூவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்களே.
அது ஹண்ட்ரட் பர்சன்ட் ரைட். ஏன்னா ஒரு வீடு நீங்கள் இருக்கிறதுக்கு வேணும், உங்களுக்கு மேலே ஒரு கூரை வேணும். ஸோ ஒரு வீட்டில் நீங்கள் இருக்க போகிறீங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக ஒரு வீடு வாங்க போகிறீங்க, ஒரு ஃப்ளாட் வாங்க போகிறீங்க அப்படின்னா this is not a right decision. என்ன ஒரு இன்றைக்கி ஒரு ரியல் எக்ஸாம்பிளை பார்ப்போம். இன்றைக்கி நம்ம குரோம்பேட்டு, பல்லாவரம், எந்த ஏரியா வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி ஒரு கோடி ரூபாய்க்கு நீங்கள் ஒரு வீடு வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு ப்ராக்டிக்கலாக சொல்கிறேன். இன்றைக்கி தேதியில் நீங்கள் வீடு வாங்குறீங்க, ஒரு ஒரு கோடி ரூபாய்க்கு ஒரு ஃப்ளாட் வாங்குறீங்க. ஒரு ஹைப்பத்தட்டிக்கலாக சொல்கிறேன், எழுபத்தஞ்சு லட்சத்துக்கு வேணால் வச்சுங்க, ஐம்பது லட்சம் வேணால் வச்சுங்க. ஒரு கோடி ரூபாய்க்கு நீங்கள் வீடு வாங்குனீங்கன்னா இன்றைக்கி மேக்ஸிமம் இருபத்தஞ்சாயிரரூவா முப்பதாயிரரூவா ரெண்ட் வராது. Which is not even two and half percent. Plus maintenance, அந்த ஃப்ளாட்டுடைய maintenance, property tax, plus tenant மாறுனா அதுக்கு ஒரு ஒரு சார்ஜு, புரோக்கர் சார்ஜு. ஸோ இந்த மாதிரி என்னென்னா இன்றைக்கி வந்து என்னென்னா அன்மேனேஜபிள் ஆகிடுது ரியல் எஸ்டேட். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்காக நீங்கள் இன்னொரு வீடு வாங்குனீங்கன்னா அதுக்கு பதிலாக இந்த ஒரு கோடியை எடுத்து நீங்கள் எஃப்டியில் போடுங்க. நீங்கள் எஃப்டியில் போட்டிங்கன்னா ஏழு பர்சன்ட் வருதுன்னு வச்சுக்கோங்க. இன்றைக்கி அது ஒரு ஏழு லட்ச ரூபா, which is about sixty thousand rupees. முப்பதாயிரம் ரூபா ரெண்ட்டு எங்கே இருக்குது? எழுபதாயிரம் ரூபா நீங்கள் ஒன்றுமே பண்ணாமல் இருக்கிறது எங்கே இருக்குது? ஸோ இந்த காலகட்டத்தில், இன்றைக்கி காலகட்டத்தில், நான் பழசை எடுத்து பேசவே இல்லை, இன்றைக்கி காலகட்டத்தில் ஒரு புத்திசாலியாக இருந்தாங்கன்னா ஆல்ரெடி ஒரு வீடு இருக்குன்னு சொன்னால் ரெண்ட்டுக்காக வீடு வாங்குறதுங்கிறது வந்து முட்டாள்தனங்கிறது தான் என்னுடைய கருத்து. இன்னும் ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா, ரீசெண்டாக வந்த சர்வே படி பெங்களூர்லேயும் பாம்பேலையும், பெங்களூரில் வந்து ரெண்ட்டு கொஞ்சம் better compared to Chennai. Rental வந்து உங்களுக்கு முப்பத்தஞ்சாயிரம், நாற்பதாயிரம் அந்த மாதிரி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை பெங்களூரில் ப்ராப்பர்ட்டி ப்ரைஸும் கொஞ்சம் ஜாஸ்தி சென்னையோட. ஸோ பெங்களூர்லேயும் பாம்பேலையும் மீன்ஸ் மும்பைலேயும் இருபத்தி நாலு வருஷம் ஆயிருக்கு அவங்க போட்ட பணத்தையே திருப்பி அந்த வீடை விற்கிறதுக்கு. Which means rental income மட்டும் ஒருத்தர் வாங்கி வீடை வாங்கி அவர் தங்காமல் அங்கே வீடு மட்டும் வாங்கி வச்சிருக்காருன்னு சொன்னால், அந்த ரெண்ட்டு மட்டுமே நம்பி இருந்தாருன்னு சொன்னால், அந்த பணம் கொடுத்து வாங்கினார் இல்லையா, அந்த பணத்தை எடுத்துக்கிறதுக்கே இருபத்தி நாலு வருஷம் ஆயிருக்குன்னு நான் சொல்ல, லேட்டஸ்ட் டேட்டா சொல்லுது.
Thank you sir.
Thank you sir.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.